அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அவன் மேலான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் பார்க்க போகும் செய்தி, நம் வாழ்க்கை எந்த தங்கு தடையும் இல்லாமல் ரிஸ்க் வாழ்வாதாரம் கிடைக்க ஒரு அற்புதமான வழி. குறிப்பாக திருக்குர்ஆனில் உள்ள ஒரு அத்தியாயம் இதை நமக்கு தரும். இந்த உரையை முழுமையாக கேளுங்கள், நல்ல பலன் கிடைக்கும் என நம்புகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களில் முக்கியமான ஒருவர் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனுக்கு நிறைய விளக்கங்கள் கொடுத்திருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நால்வரிலிருந்து குர்ஆனை படியுங்கள் என்று சொன்னார்கள். அந்த நால்வரில் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். அவர்கள் நமக்கு சொல்லும் இந்த அற்புதமான செய்தி தான் இது. நமக்கு தெரிந்த சூரா சூரா வாக்கியா. இந்த சூறாவை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? சில அத்தியாயங்கள் சொர்க்கம், நரகம், அல்லாஹ்வின் சுபஹானத்தலாவின் ஆற்றல் பற்றி சொல்கின்றன. அவற்றை பற்றி சிந்திக்கும் பொழுது தனக்கு நரை வந்துவிட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அத்தியாயங்களில் சூரா ஹூத், சூரா வாக்கியா, சூரா முர்சலாத் போன்றவை அடங்கும். உஸ்மான் அலி அல்லாஹ் அன்ஹு ஆட்சி காலத்தில் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அலி அல்லாஹ் அன்ஹு நோய்வாய்ப்பட்ட பொழுது உஸ்மான் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்களை பார்க்க சென்றார்கள். உஸ்மான் அலி அல்லாஹ் அன்ஹு, உங்களுக்கு என்ன ஆச்சு? இப்னு மசூத் அலி அல்லாஹ் அன்ஹு, அல்லாஹ்வின் ரஹ்மத் கருணை தான் ஆசை. உஸ்மான் அலி அல்லாஹ் அன்ஹு, உங்களுக்கு ஏதாவது மருத்துவம் செய்ய வேண்டுமா என கேட்டார்கள். இப்னு மசூத் அலி அல்லாஹ் அன்ஹு, மருத்துவம் வந்தாலும் என் நோய் குறையாதும், ஏனென்றால் இது மரணம் என்ற நோய், இதற்கு மருந்து இல்லை என கூறினார்கள். உஸ்மான் அலி அல்லாஹ் அன்ஹு, சரி, நான் உங்களுக்கு பொருளாதார உதவி செய்ய விரும்புகிறேன். உங்கள் பெண் குழந்தைகளுக்கு ஏதேனும் விட்டு செல்ல வேண்டுமா? இந்த நேரத்தில் எந்த மனசுதான் வேண்டாம் என்று சொல்லும். ஆனால் அப்துல்லா இப்னு மசூத் அலி அல்லாஹ் அவர் என்ன சொன்னாங்க தெரியுமா? வேண்டாம் கலீஃபா, நான் என் பெண் குழந்தைகளுக்கு சூரா வாக்கியாவை ஓதி கொடுத்திருக்கின்றேன். அவர்கள் தினமும் இரவில் ஓதி வருகின்றார்கள். என் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒருவர் ஒவ்வொரு இரவும் சூரா வாக்கியாவை ஓதுகிறாரோ அவருக்கு ஒருபோதும் வறுமை வராது, பொருளாதார நெருக்கடி வராது. என் பிள்ளைகளுக்கு நான் அதை கற்றுக் கொடுத்துள்ளேன். அதனால் அல்லாஹ் சுபஹானத்தாலா அவருக்கு வறுமை தரமாட்டான் என நம்புகிறேன்.
வரலாற்றை இப்னு மசூத் அலி அல்லாஹ் அவர்களின் பிள்ளைகள் மிக சிறப்பாக செல்வந்தராக வாழ்ந்தார்கள். அவர்களின் வாழ்வில் ஒருபோதும் வறுமை வரவில்லை. இது அல்லாஹ் மீதுள்ள உறுதியான நம்பிக்கை மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஹதீஸின் பலன். அன்பு சகோதர சகோதரிகளே, நானும் உங்களுடன் சேர்ந்து சொல்லிக் கொள்கிறேன். இது ஒரு அற்புதமான சூரா. ஒவ்வொரு வீட்டிலும் ஓத வேண்டிய சூரா. உங்கள் பிள்ளைகளுக்கு இதை கற்றுக் கொடுங்கள். குறிப்பாக இரவு நேரங்களில் மகரிப் தொழுகை பிறகு அனைவரும் சூரா வாக்கியா ஓத முயற்சி செய்யுங்கள். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதன் மூலம் நம் வாழ்வில் பெரும் பரக்கத்தை தருவான். ஏழ்மையும் வறுமையும் நம் வீட்டில் வாசலுக்கு வராமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பான்.